அண்ணாமலை இப்படி சொல்லியிருக்கிறது மற்ற கட்சி தலைவர்கள்லாம் சொன்ன மாதிரி சொன்னதா, இல்லை அதுக்கு பின்னாடி டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரி எதுவும் அரசியல் கணக்கு இருக்கா?
அண்ணாமலை பேச்சை வந்து பெருசாக யாரும் இப்போ எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருமே சொல்கிறது தானே. இன்றைக்கி வந்து லிஸ்ட்டு கேட்டால் ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட இன்றைக்கி கூப்பிட்டு கேட்டால் சொல்லுவாங்க. தண்டனை கொடுத்தா பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, தண்டனை கொடுத்த நீதிபதியை விமர்சனம் பண்ணுறாங்க. பொது வெளியில் சீனியர் கவுன்சில் வந்து பேட்டி கொடுக்குறாரு. நீங்கள் நீதிபதியே விமர்சனம் பண்ணி அந்த பாயிண்ட்டை வச்சுட்டு நீங்கள் போய் ஜாமீன் முப்பது நாளுக்குள்ளே ஜாமீன் வாங்கணும். ஜாமீன் கேட்பதும் மேல்முறையீடு போவதும் சுப்ரீம் கோர்ட்டு எப்படி பார்க்கும்? அப்போது இன்னொரு பக்கம் ஜாமீன் கொடுத்துருவாங்க எப்படியும்.
யார் மேல இருக்கக்கூடிய வழக்கு வந்து விரைவாக ப்ராசஸ் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இவங்களாம் வரிசை கட்டி நிற்கிறாங்க, யார் முந்தி யார் பிந்தின்னு சொல்லி. ஒருத்தர் சொல்கிறாங்க தங்கம் தென்னரசுன்றாங்க, கேகேஎஸ்எஸ்ஆர்னு சொல்கிறாங்க, யார்
அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா udhayanithi வந்து உங்கள் அப்பா வீட்டு பணத்தையா கேட்குறோன்னு சொன்னதுக்கு நிர்மலா சீதாராமன் கடுமையாகவே ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாஷையை அளந்து பேசுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
இதிலெல்லாம் நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனை, தண்ணி தேங்கி இருக்கிறது, தென் மாநிலங்களில் தென் மாவட்டங்களில் தண்ணி தேங்கி தூத்துக்குடி வரலாறு காணாத பாதிப்பை அனுபவிச்சது, தெ நெல்லை அனுபவிச்சது.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சவுக்கு மீடியாவின் எடிட்டர் இன் சீஃப் திரு முத்தலீப் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரஸ்ஸை பார்க்கும்போது ponmudi மட்டுமில்லை, இன்னும் சில அமைச்சர்களும் இந்த சட்ட நடவடிக்கைகளுக்கு உள்ளாவாங்க அப்படின்னு சொன்னார். இதில் நமக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. ஒன்று, இப்போ சிக்கியிருக்கக்கூடிய ponmudi முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, அண்ணாமலை இப்படி சொல்லியிருக்கிறது மற்ற கட்சி தலைவர்கள்லாம் சொன்ன மாதிரி சொன்னதா, இல்லை அதுக்கு பின்னாடி டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரி எதுவும் அரசியல் கணக்கு இருக்கா?
ஃபஸ்ட்டு அண்ணாமலை வந்து அவர் பேசின டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் டூ அப்படின்னு வச்சுக்கலாம். அண்ணாமலை பேச்சை வந்து பெருசாக யாரும் இப்போ எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருமே சொல்கிறது தானே. இன்றைக்கி வந்து லிஸ்ட்டு கேட்டால் ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட இன்றைக்கி கூப்பிட்டு கேட்டால் சொல்லுவாங்க, அடுத்து யார் யார் அமைச்சர்கள் வரிசையில் இருக்காங்கன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரி அண்ணாமலை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ் ஒன்னில் வந்து அவர் என்ன பேசினார், என்னென்ன பண்ணார், சிஎம் மேலேயே இது பண்ணார். அந்த இது மெட்ரோ ரயில் இது கிட்டத்தட்ட அது சாத்தியம். ஏன்னா அது மத்திய அரசுடைய நிதி, சிபிஐ வந்து டைரெக்டாக அதை எடுக்கலாம். அந்த அளவுக்கு இது பேசினார். அதோடைய ரிஃப்ளெக்ஷன், அதோடைய இது வந்து பல இதில் எடு வெளிப்பட்டது. ஆனால் ஃபைல்ஸ் டூ நம்ம ரொம்ப எல்லோரும் பெருசாக எதிர்பார்த்தோம். இதுக்கு நடுவில் அவர் என்ன பண்ணிட்டார், நான் ஊழலுக்கு எதிரி, அதிமுக திமுகலாம் பார்க்க மாட்டேன்ட்டு ரெண்டு சைடும் அடிப்பேன்னு அடித்தார். அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. பொதுவாக பார்த்தா கூட்டணி கட்சிகளில் இருக்கிறவங்க அந்த கூட்டணி தர்மம் ஒன்று இது பண்ணுவாங்க. அதாவது சில விஷயங்களை தொட மாட்டாங்க. இப்போ இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் இடதுசாரிகள்லேருந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து எக்ஸ்ட்ராவாக போயிட்டாங்க. தொடர்றது மட்டும் இல்லை, இவங்களே இறங்கி அடிக்கிறாங்க. திமுக மாதிரி இறங்கி அடிக்கிறாங்க. இப்போ ponmudi கிடைச்ச தண்டனைக்கு இடதுசாரி தலைவர்கள் திருமாவளவன் எல்லாம் சொல்கிறத பார்த்தா தெரியும் அந்த மாதிரி. ஆனால் இவர் அண்ணாமலை வந்து கூட்டணி கட்சி அதிமுக, இவர் திமுக மாதிரி அதிமுகவுக்கு எதிராக பிரச்சனை பண்ணலாம் பார்த்தோம். அப்போவே வந்து ஒரு ஒரு வகையான அந்த இது இது போயிடுச்சின்னு வச்சுங்க. ரெண்டாவது அந்த போலி பாஸ்போர்ட் விவகாரம், இதிலெல்லாம் அவர் வந்து முதல்ல ஒன்று சொன்னார், வேகமாக கொண்டு வந்தார். அப்புறம் அதை பற்றி பேசவே இல்லை. ஆளுநர்கிட்ட போய் என்ஐஏ விசாரணை கேட்டு ப்ரெஸ்ஸை கூட சந்திக்காமல் கேபி ராமலிங்கத்தை சந்திக்க வச்சுட்டு போன கதைலாம் உண்டு. ஒரு கட்டத்துக்கு இப்போ senthil balaji மேட்ரு அந்த இதெல்லாம் வந்துச்சு, கரூர் கேங்கு இதெல்லாம். இவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக பெரிய அளவில் போராட்டம் நடத்துவார் அப்படிலாம் எதிர்பார்த்தப்போ ஒன்றுமே நடத்தலை. அப்போ அண்ணாமலையுடைய ஸ்டாண்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த ஒரு கேள்விக்கு இதாகிட்டே வந்தது. இது ஒரு பார்ட்டு. ஃபைல்ஸ் டூ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரங்கு பேட்டியில் போட்டு கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்துட்டாரு. அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு கூட ஒன்றுமே இது பண்ணல. ஏன் என்ன பிரச்சனை சொல்கிறதுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு தானே லாபம். ஒன்றில் எப்படி வச்சு அடிச்சிங்க செஞ்சீங்க, சிஎம்ஏ வச்சு செஞ்சீங்க, டூவில் பண்ணுறதுக்கு என்ன எது தடுத்தது? பண்ணியிருந்தால் நல்லா ஒரு இன்னும் டேமேஜ் ஆகும்ல திமுகவுக்கு. பலரும் பயந்து போயிருந்தாங்க தெரியும்ல அந்த டைமில், யாருக்கு என்னென்ன பிரச்சனை வருமோ அப்படின்னு. மக்களும் எதிர்பார்த்தாங்க, சரி என்ன வருதுன்னு. பண்ணலை. அதனால் வந்து அவர் இப்போ நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த ponmudi இதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தாரு. அதில் வரிசையாக அமைச்சர்கள் பட்டியல் சொல்கிறாரு. அந்த பட்டியல்கள் எல்லாமே இருக்குது, பல்வேறு கட்டங்களில் விசாரணையில் இருக்குது. எல்லாமே டக்குன்னு இந்த மாதிரி ponmudi வழக்கு மாதிரி டக்குன்னு வந்து முடியும்லாம் சொல்ல முடியாது. ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், இவங்க ஆட்சியை கூட முடிஞ்சிடலாம். அதனால் வந்து இது கிடையாது. அதனால் இது வந்து அண்ணாமலை வந்து அவர் ஒரு பேட்டியாக ஒரு ஒரு பதிவு பண்ணியிருக்காரே தவிர அந்த ஃபைல்ஸ் ஒன்றில் இருந்த அந்த வேகம் வந்து இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது ponmudi உடைய இதை கேட்குறீங்க. ponmudi வழக்கு அடுத்து என்ன ஆகும்? நீங்கள் திமுகவுடைய நாங்கள் பொதுவாக பதிவு பண்ணிட்டு வரோம், திமுகவுடைய அந்த சட்டக்குழு வந்து பயங்கர ஃபேமஸ். அவங்களுடைய அந்த சட்டக்குழு வந்து எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் சமீப காலமாக பார்த்தா இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஆட்கள் வக்கீல்களை கூட்டு போய் வச்சுருக்க மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை. சாதாரணமாக பொதுமக்கள் பேசுவாங்கல்ல, சட்டம் படித்தவங்க இல்லை, சாதாரணமாக இருக்கிறவங்க பேசுவாங்கல்ல, இதில் இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணலாம் அப்படின்னு, அந்த இது கூட இல்லைன்னு தான் பார்த்தோம்.
ம்
senthil balaji வழக்கிலே பார்த்தீங்கன்னா அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க.
அரெஸ்ட் பண்ணோன்னே அவங்க ஒய்ஃபு வந்து இல்லை தகவல் கொடுக்குறாங்க, அரெஸ்ட்டு ஊருக்கே தெரியுது. காலையில் ஒய்ஃப் வந்து பார்க்குறாங்க. இந்த கேப்பில் சிஎம்ஏ பார்க்குறாரு வந்து. இந்த கேப்பில் ஒய்ஃப் போய் ஏபிஎஸ் கார்பஸ் போடுறாங்க.
ஆமாம்.
இன்னொரு பக்கம் இவரை வந்து ஆஜர்படுத்தி ரிமாண்ட் பண்ணுறாங்க செஷன்ஸ் கீழே கீ கீழமை நீதிமன்றத்தில். ரிமாண்டு பண்ணும்போது ஜாமீன் கேட்டு அங்கே மனு போடுறாங்க.
ம்.
ஜாமீன் இல்லை ரிமாண்டுன்னு அனுப்பிடுறாங்க. ரிமாண்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு வந்து கைது சட்டவிரோத காவல் அப்படின்னு போடுறாங்க. ஏபிஎஸ் கார்பஸ்ஸு அவங்க உடனே சொல்லிடுறாங்க, அவங்களுக்கு தகவல் கொடுத்தோம், ரீச் பண்ண முடியல, மெயில் போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், கீழமை நீதிமன்றத்தில் ரிமாண்ட் பண்ணணுன்னு ஏபிஎஸ் கார்பஸ்ஸு முடிஞ்சிச்சு. இதில் என்ன சொல்ல வரேன்னா, ஏபிஎஸ் கார்பஸ் எப்படி போடுவாங்க? நீங்கள் க்ரைம் பார்த்துருக்கீங்க, நானும் க்ரைம் பார்த்துருக்கேன்.
ஆளை காணும்னா?
ஒருத்தர் காணா போயிட்டாங்க, இல்லை ஒரு காதலர்கள் ஓடி போயிட்டாங்க, இல்லை ஒருத்தர் மிஸ் ஆகிட்டார், இல்லை போலீஸ் வந்து ஒருத்தர் பிடிச்சிட்டு போயிடுச்சு, என்கவுண்டர் ஏதோ பண்ண போகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம். அப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியறதுக்காக போடுவாங்க. கோர்ட்டில் சொன்னால் கோர்ட்டு ப்ரொடியூஸ் பண்ண சொல்லும், ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, இல்லை தகவல் சொல்லுவாங்க, வழக்கு முடித்து வைக்கப்படும். இதில் நீங்கள் காலையில் வந்து மனைவி கணவரை பார்க்கிறார், போலீஸ் காவல்துறை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் பார்க்குறார், அமைச்சர்கள்லாம் வரிசை கட்டி வந்து பார்க்குறாங்க. ஆனால் ஏபிஎஸ் கார்பஸ் போடுறாங்க.
ம்.
காமெடியாக இருக்குல்ல? இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு சட்டவிரோத காவல்னு போடுறாங்க. அந்த வழக்கில் ரெண்டு ஸ்பிளிட் ஜட்ஜ்மெண்ட் வருது, மூன்றாவது ஜட்ஜ்மெண்ட்டு போகுது. அதில் மூணாவது நீதிபதி தான் என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க எனக்கு ஒன்றும் புரியல, கீழமை நீதிமன்றத்தில் அரெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஜாமீன் கேட்குறீங்க. ஜாமீன் கேட்குறதுனா என்ன அர்த்தம்னா அரெஸ்ட்டை ஏற்றுக்கிட்டால் தான் ஜாமீன் கேட்க முடியும்.
ம்.
இங்கே வந்துட்டு சட்டவிரோத காவல்னு ஃபைல் பண்ணுறீங்க. அங்கே ஒரு நிலைப்பாடு, இங்கே ஒரு நிலைப்பாடு, இது என்ன நீங்கள் பண்ணுறது அப்படின்னா ஒரு அவருடைய ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அவருடைய தீர்ப்பு வரிகள்னு வச்சிங்களேன். அதெல்லாம் நீங்கள் இப்போ சட்டக்கல்லூரி பயில்கிற மாணவர்கள்லாம் பெருசாக உபயோகப்படும். அவ்வளோ பாயிண்ட்ஸ் அதில். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் சட்டவிரோத காவல்னு அங்கேயும் போடுறாங்க. இங்கே ஜாமீன் கேட்குறாங்க. இங்கே ஜாமீன் மிஸ் ஆகும்போது அங்கே ஜாமீன் கேட்குறதுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுது. மறுபடியும் அந்த சட்டவிரோத காவல் கேஸு ஒரு வழியானோன்னா தான் ஜாமீன் போகிறாங்க. மறுபடியும் இங்கே வந்து கேளுன்றாங்க. இங்கே நீதிபதி ஜெயச்சந்திரன் தான் வருது. இப்போது இந்த மாதிரி பார்த்துக்குங்க, இதில் எவ்வளோ முரண்கள் இருக்குது தெரியுதா? சேம் இதே ponmudi வழக்கிலும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வருது, இவ்வளோ ஆகுதுன்றது உளவுத்துறை சிஎம்க்கு மற்றவங்க தகவல் தரணும். மற்ற அரசியல் கட்சி இவங்க இவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற லீடர்ஸு இவங்களுக்குள்ளே ஒரு ஒருங்கிணைப்பு, இந்த கேஸை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றது திமுக வழக்கை நேரடியாகவும் வேறு வகையிலையும் வழக்கை கையாளுறதுக்கான மிக சிறந்த ஒரு சட்டக்குழு வச்சுருந்த இது. திமுகவுக்கு அந்த பவர் உண்டு. ஆனால் இதில் ரெண்டு மூணு நாளில் ஜட்ஜ்மெண்ட் வந்துடுது. சசிகலாவுக்கு வந்துச்சு, அந்த மாதிரி வருது. அப்போது இது ஃபெயிலியருன்றது உளவுத்துறையுடைய ஃபெயிலியராகவும் பார்க்கப்படணும். சரி, இது ஒரு பாட்டுங்க. தண்டனை கொடுத்துட்டாங்க. தண்டனை கொடுத்தா பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க? தண்டனை கொடுத்த நீதிபதியை விமர்சனம் பண்ணுறாங்க. பொது வெளியில் சீனியர் கவுன்சில் வந்து பேட்டி கொடுக்குறாரு. ஆக்சுவலாக சீனியர் கவுன்சில் பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்றது திமுகவில் இருக்கிற மரபு, அந்த வழக்கம். சீனியர் கவுன்சில் பேட்டி பேட்டி என்ஆர் இளங்கோ பேட்டி கொடுக்கும்போது நீதிபதியை விமர்சனம் பண்ணி கொடுக்குறாரு. இது திமுகவிற்கு இப்போ நீதிபதியை நீங்கள் விமர்சனம், ஒரு நீதிபதி விமர்சனம் பண்ணால் அதை மற்ற நீதிபதிகள் அதை எப்படி பார்ப்பாங்க? அப்போ இது வந்து திமுக நாளைக்கு வழக்கு மற்ற விஷயங்களுக்கு போகும்போது அவங்களுக்கு ஏற்கனவே ஆனந்த வெங்கடேஷுக்கு எதிராக ஆர்எஸ் பாரதி இதே மாதிரி தீர்ப்பு கொடுத்த நீதிபதி விமர்சனம் பண்ணி அவர் மேலே அவமதிப்பு வழக்கு நிலுவையில் இருக்குது. இதற்கு முன்னாடியும் ஆர்எஸ் பாரதி பட்டியலின நீதிபதிகளுக்கான அந்த நியமனன்றது கலைஞர் போட்ட பிச்சை அப்படின்னு பேசி அது ஒரு பிரச்சனையெல்லாம் மாறுச்சு.
ம்
அப்போ தொடர்ச்சியாக இது மூணாவது முறையாக அந்த மாதிரி பேட்டி. நீங்கள் நீதி அந்த தீர்ப்பை விமர்சிக்கலாம், கருத்து சொல்லலாம். ஆனால் நீ தீர்ப்பு கொடுத்த நீதிபதியுடைய நோக்கத்துக்கு உள்நோக்கம் கற்பிக்குதுன்றது சிக்கலில் போய் முடியும். அது இது வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, இவங்க உள்ளே பேசுனாங்கல்ல, நாங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏற்கனவே சட்ட குழுவில் நீங்கள் தலைவராக இருந்தப்போ அந்த ஃபைல்லாம் ஆப்ரேட் பண்ணியிருக்கீங்க, அதனால் நாங்கள் உங்கள்கிட்ட அதை மென்ஷன் பண்ணுறோன்றப்போ முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருந்தாலும் நான் விலகியிருக்க மாட்டேன் அப்படின்னு நீதிபதி எங்கள்கிட்ட சொன்னார். அது ஒரு அறையில் நடந்த சம்பாஷணை. அதை கொண்டு வந்து பொது வெளியில் பேட்டியாக கொடுக்குறதுன்றது அது ஒரு சிக்கல். இப்போ இது ஒரு பார்ட்டுனா, அதை ஒரு அமைச்சர், ஐடி விங்குடைய தலைவராக இருக்கிறவர், அவர் எடுத்து ட்வீட் பண்ணுறாரு. ஐடி விங்கில் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இவர் தன் ஃபாலோவர்ஸ்க்கு என்ன சொல்ல வர்றாரு? நீதிபதியை விமர்சனம் பண்ணி ஒரு கருத்தை உருவாக்குறாரு. இதுவும் கிட்டத்தட்ட நீதிமன்ற அவமதிக்கு மாதிரி வரும். இது ஒரு பார்ட்டு. இதை கொண்டு போய் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் பாயிண்ட்டாக வைப்போன்றாங்க. நீங்கள் பாருங்கள், சேம் இதே ponmudi வழக்கில் அவர் வந்து சோமோட்டோ வழக்கை ஆனந்த வெங்கடேஷுக்கு எதிராக கொண்டு போகிறார். கொண்டு போனப்போ அங்கே உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு அவர் சோமோட்டோ எடுத்தது கரெக்டு, அவர் வந்து மிக சிறப்பாக செயல்படுகிறார் நீதிபதினு சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்புகிறாங்க. என்ன அர்த்தம்னா, ponmudi யே போய் ஆனந்த வெங்கடேஷுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர்றாரு. அப்போது இந்த மாதிரி முன் உதாரணங்கள் முன் இதெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் நீதிபதியே விமர்சனம் பண்ணி அந்த பாயிண்ட்டை வச்சுட்டு நீங்கள் போய் ஜாமீன் முப்பது நாளுக்குள்ளே ஜாமீன் வாங்கணும். ஜாமீன் கேட்பதும் மேல்முறையீடு போவதும் சுப்ரீம் கோர்ட்டு எப்படி பார்க்கும்?
அப்போது இன்னொரு பக்கம் ஜாமீன் கொடுத்துருவாங்க, எப்படியும் மேல்முறையீடு போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிங்க. இருந்தாலும் நீங்கள் போகிற வழின்றது எல்லாமே சேலஞ்ச் பண்ணுறது, சேலஞ்சுன்றது சட்டப்பூர்வமான சேலஞ்சுன்றது வேறு, இது மாதிரி பண்ணுறதுன்றது தவறான முன்னுதாரணம் அப்படின்றது தான் ponmudi வழக்கில் அடுத்தடுத்த கட்டங்கள். முப்பது நாளைக்குள்ளே அவர் ஜாமீன் வாங்கி ஆகணும். ஜாமீன் வாங்கலைன்னா சிறைக்கு போக நேரிடும். மேல்முறையீடுன்றது ஏற்றுக்கொள்ளப்படும், அது விசாரணைக்கு போகும், அது வேறு விஷயம். இது ஜாமீன்றது அவர் முப்பது நாளுக்குள்ளே வாங்கி ஆகணும்.
இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டீங்க, அண்ணாமலை வந்து நிறையா மினிஸ்டர்ஸ் பேரை சொல்கிறாரு, அவங்க மேலே இருக்கக்கூடிய கேஸெல்லாம் உடனே முடியுமான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜனவரி மாதத்துலேருந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னாடி இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் வந்து விசாரிக்கப்பட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது யார் மேலே இருக்கக்கூடிய வழக்கு வந்து விரைவாக ப்ராசஸ் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீ நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இங்கே இருந்தார், மதுரை கிளைக்கு மாற்றல் அடித்து போனார். அங்கே மூணு மாதம் மறுபடியும் இங்கே இது இந்த குற்ற வழக்குகள் இந்த மாதிரி விசாரிக்கிறான விசாரிக்கிறதுக்கான அந்த பிரிவு கீழே இருக்கிறாரு. மறுபடியும் அவர் ரெண்டாந்தேதி சென்னை இதில் தான் பார்க்க போகிறாரு. அவர் முன்னாடி எம்பி எம்எல்ஏக்களுக்கான அந்த வழக்குகள் பட்டியலிடப்படுது, பட்டியலிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்தெந்த வழக்குகளை அவர் எடுத்துக்க போகிறாரு, ஏற்கனவே அவர் சோமோட்டை போட்டார், அந்த வழக்குகளை எடுத்துக்குவாரா அப்படின்றதெல்லாம் நீதிமன்ற நடைமுறை.
ம்.
பட்டியலிட நீங்கள் கோர்ட் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். பட்டியலிடப்படுதுன்றது தனி. அதனால் நம்ம வந்து இப்போ எதுலேயுமே அதில் எதுவுமே சொல்ல முடியாது. ponmudi வழக்கு யாராவது எதிர்பார்த்தோமா?
ம்.
அதனால் நீதிமன்றன்றது வந்து எப்படி அவங்க எதை பட்டியலிடுவாங்க, எதை எடுப்பாங்க, எந்த வழக்குகள் எப்படி வேகமாக நகரும் அப்படின்றதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும். ஒரு senthil balaji வழக்கு எல்லாம் முடிஞ்சிச்சின்னு சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் அதில் தேர்வு எழுதின ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்டு போகிறாரு.
ம்.
எழுபத்தஞ்சி மார்க் எனக்கு, அஞ்சு எடுத்துகிட்டு வெறும் ஏழு மார்க்குன்னு போட்டாங்க, இது எப்படி சரியாக இருக்கும்னு அவர் போகிறாரு. இங்கே பார்த்த சுப்பிரமணியம் தான் அங்கேயும் அந்த ரெண்டு ஜட்ஜில் அவர் ஒருத்தர் முராரி அண்டு சுப்பிரமணியம். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, கேஸை குவாஷ் பண்ணதே தப்பு.
ம்.
ஏன்னா கொடுக்கல் வாங்கல் நீதிமன்றத்துக்கு வெளியே அது பைசல் பண்ணுறதுன்றது சாதாரண ஒரு நிதி மோசடி இந்த மாதிரி இதில் ஆகும். ஆனால் இது அரசு வேலை வாய்ப்பு, அதுக்கு வேலை வாய்ப்புக்காக பணம் வாங்கி அதை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. பிசி ஆக்ட் கீழே இது வரும். அப்போ இதை வந்து பிசி ஆக்ட் கீழே விசாரிக்கணும். வழக்குக்கு உயிர் கொடுக்குறாரு அவர். நீங்கள் உயிர் கொடுத்தோன்னே வழக்கு உயிரானோடனே இடி உயிராயிடுது. வழக்கு இருந்தால்தான் இடி வர முடியும். அப்போ அப்போ அவங்க சார் நாங்கள் கொஞ்சம் சம்மன் கொடுத்துக்கலாமா அப்படின்றாங்க. தாராளமாக கொடுங்க கேளுங்கன்றாப்புல. சம்மன் கொடுத்து கூப்பிட தான் அந்த இந்த கலவரம் ஆகி பிஎம்எல் ஆக்டில் இன்றைக்கி senthil balaji இருக்குது. அதனால் நீங்கள் நீதிமன்றத்தை நீங்கள் எப்படி வரும் போகுன்றது சொல்ல முடியாது. ஆனால் இவங்களாம் வரிசை கட்டி நிற்கிறாங்க, யார் முந்தி யார் பிந்தின்னு சொல்ல ஒருத்தர் சொல்கிறாங்க தங்கம் தென்னரசுன்றாங்க, கேகேஎஸ்எஸ்ஆர்னு சொல்கிறாங்க. யார் எப்படி யாருக்கு வரும்னு தெரியாது. மணல் விஷயத்தில் துரைமுருகனுக்கு சம்மன் வந்து அரசு வரையும் கூட போகுன்றாங்க இடி.
இடி.
அதனால் அது வந்து நீங்கள் எந்த அமைச்சருக்கு சிக்கல் வரப்போகுது அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது.
அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ponmudi விவகாரத்தை வச்சு கட்சி ரீதியாக ஒரு வாத பிரதிவாதங்கள் போகுது. அதே நேரத்தில் இந்த மழை வெள்ளத்தை வச்சு அரசு ரீதியாகவே மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு வார்த்தை மோதல் நடக்குது. அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா, udhayanithi வந்து உங்கள் அப்பா வீட்டு பணத்தையா கேட்குறோன்னு சொன்னதுக்கு நிர்மலா சீதாராமன் கடுமையாகவே ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாஷையை அளந்து பேசுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மோதலை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் இப்போ கலைஞர் இருந்தப்போ அவர் வந்து ஒரு நிறைஞ்ச அறிவாளி, ஐடியாலஜிக்கலாக அவர் வந்து ஒரு யுத்தத்தை நடத்தினவர். ஆனால் அவருக்கு எங்கே சண்டை போடணும்னு தெரியும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் எந்த நேரத்தில் என்ன பேசுகிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய அந்த அரசியல் இது மாறும். அதுவும் இந்த காலம் வந்து ரொம்ப மோசமான ஒரு சமூக வலைதள காலம். நீங்கள் ஒரு சின்ன வார்த்தைகள் விட்டிங்கன்னா கூட அதை கொண்டு போய் பெரிய அளவில் வேறு மாதிரி ப்ரொபகண்டா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் udhayanithi பேச வேண்டிய பேச்சுகள்னு ஒரு அவர் ஒரு தலைவர், அடுத்த முதலமைச்சராக வரத்துக்கான வாய்ப்பு உள்ளவர், விரைவில் துணை முதல்வராக ஆகப் போகிறார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இளைஞரணியுடைய மாநில பொதுச் செயலாளர், அப்போ ஒரு திமுகவுடைய அங்கம், அவருடைய வார்த்தைகள் எப்படி பார்க்கப்படும்னா அதுக்கேற்ற மாதிரி தான் பயன்படுத்தணும். ஆனால் அவர் சனாதனம் பற்றி பேசுகிறார். சனாதனத்தை எதிர்ப்போம் அப்படின்னு பேசுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் பத்து கூட்டம் பேசினார்னா அதில் எட்டு கூட்டம் சனாதனம் பற்றி இருக்கும். அது யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவர் அந்த டாப்பிக்கில் டீப்பாக பேசுவார், அவருக்கு என்ன பேசணும்னு தெரியும். இவர் சனாதனம் ஒரு கொரோனா மாதிரி, அது அதாவது வேறு மாதிரி அதை ஒப்பிட்டு ஒழிக்கப்பட்டதில் முதல்லன்றார். சனாதனத்தில் மூணு வகை இருக்குது. ஒன்று இந்த ஜாதிய அமைப்புகள், இந்த வர்ணம் சம்பந்தமானது. இன்னொன்று அது ஒரு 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 வகை. மூணாவது வந்து இந்து தர்மமாக அதை பார்க்குறாங்க. சனாதனம்ன்றது இந்து தர்மம் அப்படின்னு. இங்கே வந்து சாதிய கட்டமைப்புகள், இந்த வர்ணாசிரம தத்துவங்கள், இதுக்கு எதிராக தான் பேசுகிறாங்க. ஆனால் வட மாநிலங்களில் சனாதனம் அப்படின்னா இந்து தர்மம், வாழ்க்கை நெறிமுறையாக தான் பார்க்குறாங்க. அப்போது நீங்கள் இப்போ இந்த மாதிரி பேசின உடனே அவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகிடுச்சு, ரொம்ப ஜாலியாகிடுச்சு. ஆ பாரு இந்த மாதிரி பேசிட்டாரு, நடந்தது உங்களுக்கு தெரியும். வட மாநிலங்களில் எந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை பெருசாக கொண்டு போனாங்க, இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பிரச்சனையாச்சு, காங்கிரஸ்லாம் உடனே காங்கிரஸ் தலைவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, மம்தா பானர்ஜி எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, மகாராஷ்டிரா தலைவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. அப்போது நீங்கள் வார்த்தைகள்ன்றது எவ்வளோ முக்கியம். தமிழ்நாடு வந்து பெரியார் மண். இங்கே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏகப்பட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு வராங்க. இங்கே அவங்க திமுகவுக்கு அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. இங்கே திமுக அதிமுக. ஆனால் வட மாநிலங்களில் ஏன் வெஸ்ட் பெங்கால்லேயே பிரச்சனை தானே மம்தா பயப்படுறாங்க. அப்போ நீங்கள் உங்கள் வார்த்தைகள்ன்றது இந்திய லெவலில் இது மாற்றப்படும், வேறு விதமாக சொல்லப்படும்னா நீங்கள் அதை அளந்து பேசணும். அதற்கு அடுத்து செந்தில் அங்கே போயிட்டு பார்லிமெண்ட்டில் கோமியம் குடிக்கிற மாநிலங்கள்னு என்னங்க இதெல்லாம்?
ம்.
ஏங்க நீங்கள் வந்து பாஜகவை விமர்சனம் பண்ணுங்கள், பாஜகவை ஆதரிக்கிறவங்கெல்லாம் ஒரு வகையான மனிதர்கள்னு கூட விமர்சனம் பண்ணுங்கள். ஒரு மாநில மக்கள் எப்படிங்க நீங்கள் கோமியம் குடிக்கிற மாநிலங்கள் இவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னா, ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் தானேங்க வாக்கு வித்தியாசம் காங்கிரஸுக்கும் இதுக்கும். அப்போ காங்கிரஸ் இவங்களையும் சேர்த்து சொல்கிறீங்களா? இல்லை பாஜகவுக்கு வாக்களித்தவங்கெல்லாம் பாஜகவுடைய இந்த கொள்கைகளை ஏற்றுக்கிட்டா வாக்களிக்கிறாங்க? அப்படி இல்லையே. அப்போ நீங்கள் இந்த மாதிரி அப்போ இங்கே இங்கே தமிழ்நாட்டில் திமுக வாக்களித்தவங்கள வட இந்தியாவில் சொன்னால் விட்டுருவீங்களா? இது உடனே திமுக தலைவரால் கண்டிக்கப்பட்டு பகிரங்க மன்னிப்பு கேட்குற லெவல் போச்சு. அப்போது இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது யார் அப்பா வீட்டு காசுன்னு ஒரு ஒரு வார்த்தை போடுறாரு. சினிமா வசனத்துக்கு வேணால் நல்லாயிருக்கும். இது வந்து ரைட்டு. இது பேசின உடனே தமிழிசை வந்து ஒரு பதில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு. அதோடு நாங்கள் வந்து அந்த அர்த்தத்தில் நான் பேசலை. பொதுவாக சொலவாடைன்றது ஒன்று இருக்குது. அந்த இது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டசபையில் இந்த வார்த்தையை பதிவு பண்ணுறாங்க. ஞாபகம் இருக்கா?
ம்.
ஆளுநருக்கு எதிராக பேசும்போது யார் அப்பா வீட்டு காசுன்னு துரைமுருகன் கேட்பார். கட்சியுடைய பொதுச் செயலாளர், மூத்த அமைச்சர், அவை முன்னவர், அவரே இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்.
அரை நூற்றாண்டு கால அரசியல் அனுபவம்.
அரசியலுக்கு சொந்தக்காரர், கலைஞரிடம் பாடம் கற்றவர், எம்ஜிஆர்கிட்ட உதவி பெற்றவர். இந்த வார்த்தையை பயன்படுத்தினா அது சபை குறிப்பில் நீக்கப்படலை. அப்போ அது என்ன ஆகும்? இவர் அந்த வார்த்தையை கேட்குறாரு. தமிழிசை இதன் மூலம் பதிவு பண்ணும்பொழுது இது வந்து நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல ஒரு இது சொன்னேன், அவங்க மூத்த அரசியல்வாதி தவறாக நினைக்க வேண்டாம்னா வேலை முடிஞ்சிட்ருக்கும். நான் கேட்கிறேன், தமிழிசையுடைய அவங்க மதிப்பிற்குரிய தமிழிசையுடைய அப்பார் வீட்டு பணத்தை நான் கேட்கவில்லை, மக்களுடைய வரி பணத்தை அவங்களுக்கும் ஒரு பதில் சொல்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் தான் நிர்மலா சீதாராமன் வர்றாங்க சீனில். அவங்க வந்து இது என்ன வகையான பாஷை, என்ன இது, நீங்கள் இந்த மாதிரி அவங்க கொஞ்சம் புத்தி சொல்கிற மாதிரி பேசுகிறாங்க. நடுவில் ரிப்போர்ட்டர் கேட்கும்போது அவர்கிட்ட எகுறாங்க, நீ ஏன் அவசரப்படுற, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ன்றாங்க. அந்த ஆட்டிடியூடு ப்ளஸ்ஸு இவரை வந்து நீங்கள் வளர்கிற அரசியல்வாதி, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், உங்கள் அப்பா வீட்டு காசு இல்லை, எங்கள் அப்பா வீட்டு காசு இல்லை, இந்திய அரசுடைய பணத்தை தான் இது பண்ணுறோன்னு அவங்க ஒரு பேசிட்டு தேசிய பேரிடர் இல்லை அப்படின்றாங்க. இதிலெல்லாம் நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனை, தண்ணி தேங்கி இருக்கிறது, தென் மாநிலங்களில் தென் மாவட்டங்களில் தண்ணி தேங்கி தூத்துக்குடி வரலாறு காணாத பாதிப்பை அனுபவிச்சது, தெ நெல்லை அனுபவிச்சது, கன்னியாகுமரியில் அனுபவிச்சது, சென்னையில் இன்றைக்கும் அந்த பாதிப்பு விலகாத மக்கள், இந்த விஷயங்கள் இதற்கான அந்த விவாதங்கள்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு யார் அப்பா வீட்டு காசுன்றது மேலே. இவங்க ஒரு வகையில் இவங்களெல்லாம் அதை விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இது இதில் போட்டோம், மாரி செல்வராஜை கூட்டம் நிப்பாட்டினா அந்த விவாதம் போட்டோம், மாரி செல்வராஜுடைய வேறு சமூகத்தவராக இருந்தால் இப்படிலாம் நீங்கள் விமர்சனம் பண்ணுவீங்களா, இப்படி கிளப்பி விட்டு இந்த சண்டையில் போட்டோம். அவங்க வந்து பிஜேபி மத்திய அரசு வந்து பேரிடராக அறிவிக்க மாட்டேன்னா அதுக்கு பதிலாக udhayanithi யை திட்டினா விவாதம் அப்படி போகும். லாஸ்ட்டில் இது எல்லாமே அப்படி யார் பாதிக்குன்னு பார்த்தா மக்களுக்கான பாதிப்பு.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.